இங்க வந்து பாருங்கம்மா, எத்தனை கோடி மக்கள் எல்லாம்
பயணித்த பயணங்கள்.
கஞ்சி ஒரு நேரம் கஞ்சி கூட குடிக்கிறதுக்கு நிம்மதி இல்லை. மீண்டும் எழுந்து வருவார். மறக்க மாட்டது. கொண்டாட்டத்துல இருக்கிறவ கொண்டாட்டத்துல இருக்கட்டும்.
இந்த இந்த மகனும் மனைவியும் வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு இதில் எதிரே எதிரே இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு வந்து செல் இராணுவத்தின் செல் தாக்குதலில் வந்து சாவடைஞ்சிருக்கு.
தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறக்க முடியாது. உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ளன. அது
சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு காணொலியூடாக நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு என்ன நாள் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கு என்ன நாள் என்று சொல்லி தமிழனா இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு வந்து மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள், அதாவது தமிழ் இன படுகொலை என்ற ஒரு பேரவலம் நிகழ்ந்த நாள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து ஸ்ரீலங்கா அரசால வந்து எங்களுடைய மக்கள் லட்சக்கணக்கானவர்கள் வந்து கொன்று குவிக்கப்பட்ட நாள் தான் இது. எத்தனையோ உடல்கள் ச சிதைந்து ரத்தம் வடிந்து கைகால் இல்லாமலுக்கு வந்து பிள்ளைகளை கூட கண்ணில காட்ட முடியாத அளவுக்கு போன நாளா வந்து இந்த நாள் வந்து இருந்திருக்குது. இன்றைக்கு பதினஞ்சு வருடங்கள் ஆகிட்டுது. ஆனாலும் பதினைஞ்சு வருடங்கள் ஆகி யுத்தம் மௌனிக்கப்பட்டாலும் கூட இன்றைக்கு அந்த யுத்தத்தின் வடுக்களை தாங்கின குடும்பங்களை இந்த முள்ளிவாய்க்கால்ல நிறைய பேரை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆயுத போராட்டம் தான் மௌனிக்கப்பட்டதே தவிர இங்க வந்து யுத்தம் வந்து மௌனிக்கப்படையில அந்த யுத்தத்தின் வலிகளும் வடுக்களும் இன்னுமே தான் இருக்குது. குறிப்பா சொல்ல போனா இந்த அம்மாக்கள், பிள்ளைகளை இழந்து தவிக்கின்ற அம்மாக்கள், எத்தனையோ பிள்ளைகள் அம்மா அப்பா இல்லாமலுக்கு வந்து அனாதையாக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ தாய்மார்கள் வந்து இந்த குடும்பத்துல வந்து ஒரு தாய் மட்டும் மிஞ்சி ஒரு தகப்பன் மட்டும் மிஞ்சின எத்தனையோ குடும்பங்களோட கதைகள் வந்து இங்க வந்து ஏராளம் இருக்குது. அவர்கள் வந்து தங்களுடைய உறவுகளையும் குடும்பங்களையும் நினைத்து இந்த முள்ளிவாய்க்கால வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. அந்த நினைவஞ்சலி நிகழ்வை தான் நாங்க இந்த காணொலியூடாக பார்க்க போறோம்.
பார்த்தனே என் அம்மா நேற்றைய கைத்ததானே உங்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவங்க தானே முள்ளிவாய்க்கால்ல எவ்வளவோ அவசரப்பட்டு குடிக்கவும் தண்ணி இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இந்த கஞ்சிய குடிச்சு வந்தோம்மா. இன்றைக்கு வீட்டு தர வழி இல்லை. ஐயா தாயே, நீங்க வந்து பாருங்கம்மா, எத்தனை கோடி மக்கள் எல்லாம் ஆறா பெருகுதம்மா.
கஞ்சி ஒரு நேரம் கஞ்சி கூட குடிக்கிறதுக்கு நிம்மதி இல்லை. அப்படி சீரழிஞ்சம்மா. நான் நேற்றைய முழுக்க இங்கதானம்மா இருந்தேன். நேற்றைய முழுக்க இங்க இருந்துட்டு அஞ்சு மணிக்கு கிளிநொச்சி போய்க்க. நேற்றைய முழுக்க இஞ்சான் இருந்தேன். தாங்க முடியுமா? நெஞ்ச மறக்காது, மறக்க மாட்டுது. கொண்டாட்டத்துல இருக்கிறவ கொண்டாட்டத்துல இருக்கட்டும், மீண்டும் எழுந்து வருவார். மாண்டு போனாலும் மீண்டும் எழுந்து வருவினம், வெற்றியோட வருவினம். எங்கள் தமிழீழம் புரட்சி வெடிக்கட்டும், எங்கள் தமிழீழம் புரட்சி வெடிக்கும், சுவரா வெடிக்கும். தாய் வெற்றி தருவாங்க. பட்ட படம் என்ற புள்ளிகளை பறி கொடுத்து எல்லாம் சீரழிஞ்சு சின்ன பட்டு தானம்மா நாங்க போனோம். அதை பற்றி அம்மா நேற்றைய முழுக்க இஞ்சான் இருந்தேன். சோடிக்க சோடிக்க நான் பார்த்து கொண்டே இருந்தேன். சோ சோடிக்க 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 பார்த்து கொண்டே இருந்தேன். சாப்பிடுவோம் நாங்க மெச்சம் வந்துட்டு சாப்பிட வேண்டாம் வந்துட்டேன். சின்ன பட்டு தான் நான் போனேன். கடைசியா கொண்டு வந்த சொத்தும் கொண்டு போயிடேன். தட்டில உடுப்போட போறோம் ஐயா.
இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்ல விரும்புறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முள்ளிவாய்க்கால்ல நிறைய பேர் தங்களுடைய உறவுகளின் புகைப்படங்களை அண்ணா, அக்கா, தம்பி, மகன், மகள், அப்பா, அம்மான்னு சொல்லி யாரோ ஒருத்தட்ட புகைப்படங்களை அல்லது தெரிஞ்சவரோட புகைப்படங்களை வைத்து வந்து நினைவேந்தல் செய்து வந்து அழுது கொண்டிருந்தவங்க. ஆனா எனக்கு இந்த ஒரு விஷயம் தான் வந்து என்ன மனதளவுல அதிகம் பாதிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஊர்தி, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால வந்து ஒவ்வொருத்தரும் ஊர்தி கொண்டு வருவாங்க. அப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால கொண்டு வரப்பட்ட ஊர்தியில வந்து ஒரு ஒரு அண்ணா, அதாவது ஒரு அப்பா வந்து ஒரு பிள் பிள்ளைய வந்து மடியில வச்சிருக்கிறார். இன்னொரு பிள்ளை வந்து இறந்தபடி இருக்குது, பக்கத்துல வந்து மனைவியும் இருக்குது. அப்ப அந்த அண்ணா வந்து உண்மையிலேயே அந்த இடத்துக்கு வந்து நேர்ல வந்திருந்தார். அப்ப அதை பார்த்து தன் பிள்ளைய பார்த்து வந்து தொட்டு தொட்டு அந்த அந்த போஸ்டர்ல இருக்கிற பிள்ளைய தொட்டு தொட்டு அழுததை வந்து உண்மையா வந்து ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. ஏனென்றால் அவர் அப்பா வந்துட்டேன் வா மகனேன்னு சொல்லி அழைக்கல, அதை வந்து என்ன சொல்ற எங்களால உணர்ந்து கொள்ள முடிஞ்சது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்படியான குடும்பங்கள் உண்மையா நாங்கெல்லாம் இன்றைக்கு நிறைய மாறிட்டோம். இந்த வெளிநாட்டு மோகம் அப்படி இப்படின்னு சொல்லி மறந்துட்டோம். ஆனா இன்னுமே அந்த வடுக்களை சுமந்து கொண்டிருக்க குடும்பங்களை இங்க காணக்கூடிய மாதிரி இருந்தது.
இதுல வந்து இதுல இருக்கிறவர் தான் இதுல இருக்கிற இவர் இந்த இந்த மகனும் மனைவியும் வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு இதில் எதிரே எதிரே இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு வந்து செல் இராணுவத்தின் செல் தாக்குதலில் வந்து சாவடைஞ்சிருக்கணும். ஒரு மகனாக தான் இவ இவரோட இருக்கிற சின்ன மகனாக இருந்தவர் வந்து இப்போ இவரோட இருக்கிறார். இவர் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், உடையார்கட்டில் முல்லைத்தீவு உடையார்கட்டில் இருக்கிறார். இவற்றை இவற்றை மனைவியும் மகனும் வந்து இறுதி யுத்தத்தில் வந்து இராணுவத்தின் எறிகண தாக்குதலில் சாவடைஞ்சிருக்கிறோம். இதில் பக்கத்தில் நடந்த சம்பவம் தான். இப்படித்தான் எல்லா இதில் இருக்கிற படங்கள் வந்து எல்லாமே ஒரு தத்ரூபமானது. வந்து அநேகமாக பார்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதி யுத்தத்தில் வந்து இராணுவத்தின் கொத்து குண்டுகளும் சட்டவிரோதமான இராணுவ அடாவடி நடவடிக்கைகளால் வந்து அழிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள்லாம் இந்த படங்களில் வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வந்து இவ்வளவு இது வந்து உண்மையானது. இந்த இடத்துல வந்து நிகழ்த்திய அரச பயங்கரவாதம் என்று தான் சொல்லலாம். இராணுவத்தினுடைய அரச பயங்கரவாத ஆட்சி முறையில் வந்து நடந்த தமிழின அழிப்பு தான் இந்த இடத்தை நடந்திருக்குது. அதில் ஒரு அங்கமாகத்தான் சாட்சியங்களாகத்தான் இன்றைக்கு வந்து இவை வந்து இருக்கணும். இப்போ இந்த இந்த சாட்சியங்கள் வந்து அழிஞ்சு போகிற கட்டத்தில் வந்து இந்த மண்ணில் என்ன நடந்தான்றதை வந்து தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகவே இது வந்து ஒரு சர்வதேச பொறிமுறைக்கு கீழே வந்து ஒரு சர்வதேச நீதியை வந்து மிக விரைவில் வந்து சர்வதேசங்கள் வந்து இராணுவத்தை அரசுக்கு வந்து ஒரு அரசை வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரணையை நடத்தி வந்து தமிழ் மக்களுக்கான தீர்வினை உடனடியாக வழங்க வழங்க வேண்டிய தேவை இருக்குது. இவையெல்லாம் ஒரு நேரடி சாட்சியாளர்கள். எனவே இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிற அனைவரும் வந்து தங்களுடைய பிள்ளைகளை, உறவுகளை, சகோதரர்களை இறந்து இந்த இடத்துல வந்து அழிச்சு இராணுவம் அழிச்ச ஆகலாம் இதில் கூடியிருக்கிறோம்.
பயன்படுத்தப்பட்டது. இவ்வாறு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஆசியாவில் ஸ்ரீலங்கா தீவினதும் குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் புவிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது. பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராகவிருப்பதை இவை கோடிட்டு காட்டுகின்றன. பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தளவாடங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறக்க முடியாது. ஏக பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன கொண்டவை. இது பலஸ்தீன படுகொலையில் படுகொலையில் மிக தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ரெண்டு பேச்சுவார்த்தை முறிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாயுள்ளது. அதுவே இன்று காசாவில் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது. ஐநா சபையும் அதன் ஏனைய அலகுகளும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பும் பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ளன. அது ஈழத் தமிழினத்தின் தன்னிறைவு பொருளாதாரத்தின் மீது என்ற நம்பிக்கையை சிதைத்தலாகும். தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்கள் தான் ஈழத்தமிழினத்தின் கூட்டு பிரஜையை முன்னிலையில் வைத்துக் கொண்டுள்ளது. தமிழ் தேச நிலத்தின் மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்ததே. நில ஆக்கிரமிப்பு, கடற்கட்டுமானத்தின் ஊடாக தொல்லியல் வனசீவராசிகள் திணைக்களத்தின் ஊடாக மகாவலி உற்பத்தி ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள் ஊடாகவும் சிங்கள பௌத்த மயமாக்கலின் ஊடாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இவை தமிழ் தேச கோரிக்கையை சிதைப்பாதியம், ஆணாதிக்கம், மத அடிப்படைவாத கூறுகளை புகுத்துகின்ற போக்கு மிக அண்மை காலமாக அதிகரித்துள்ளது. தமிழ் தேசியம் ஒரு முற்போக்கான கருத்தியல். அதை திசை திருப்புவதற்காக போதைப் பொருள் வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவனைக்கு விடப்பட்டுள்ளது. சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி உட்பூசலை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. கேளிக்கை நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து கதாநாயக மைய வாழ்வியல் செல்நிறையை உருவாக்குகின்றது. கதாநாயக மாய மைய வாழ்வியல் நீரோட்டம் சுயசராய்வு சிந்தனையை சிதைக்கின்றது. பாசமிகு.
நேரம் பத்து முப்பது. இம்முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியில் ஆகுதியாகிய எம் இன காவல் தெய்வ மனிதர்களையும் எம் நகமும் சதையுமாய் வாழ்ந்து.
தூக்கி வச்சுக்கிறேன்.
உண்மையில் எங்களுடைய இந்த தமிழின படுகொலைக்காக சர்வதேச நாடுகள் சரி, இந்த ஐநா சரி, அது இது எது எதுகளுமே எப்போது எமக்கு இந்த நியாயம் நீதியை வாங்கி தரும் இந்த இனப்படுகொலைக்காக என கேட்டால் அது உண்மையில் தெரியாதுதான். ஆனாலும் ஏன் இங்கு ஒன்று கூடுவோம் என்றால், அந்த உயிரிழந்த எங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு அவர்களை ஞாபகப்படுத்துவதோடு நாங்கள் இதற்கு ஆதரவளிக்கின்றோம், இந்த இனப்படுகொலைக்கான நீதி வேண்டி நிற்கின்றோம் என்பதை சர்வதேச நாடுகளுக்கு வந்து நாங்கள் வந்து புலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதனால வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடி நினைவேந்தலை வந்து செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களோட Suvanya with Nanthu.